Vithaigal iyakkam, Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். என்னுடைய நண்பர் ஒருவர் பிரபல தொலைக்காட்சியில வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறாரு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு தகவல் வந்து பகிர்ந்திருந்தாரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை டெல்லிக்கு பயணம் செய்கிறார். எதற்காகன்னு பாத்தீங்கன்னாக்க, சி பி ராதாகிருஷ்ணன் ஒரு பச்சை தமிழர், அவரை துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை சந்தித்து அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை டெல்லி செல்லவிருக்கிறார். இந்த விஷயத்தை நாம திசை திருப்பணும். அதிமுக மேல அவதூறு பரப்பணும். பாஜகவின் கீழ்தான் அதிமுக இருக்கிறது, பாஜக தான் எல்லாருக்கும் தலை, அதிமுகவுக்கே தலை அப்படின்ற மாதிரி ஒரு நரேட்டிவை செட் பண்ணுன்றதுக்காக இன்னைக்கு மதியம் ஒரு மணி போல எல்லா செய்தி சேனலுக்கும் திமுகவினுடைய மாப்பிள்ளை சபரிசன் இருக்கார்ல, அவருடைய PEN நிறுவனம் இருக்குல்ல, அது ஒரு அஜெண்டாவை கொடுத்திருக்கு எல்லா சேனலுக்கும், அவங்களுடைய சேனலுக்கும் வந்திருக்கிறது. அதை தான் நம்முடைய நண்பர் நமக்கு பகிர்ந்திருந்தார். என்ன விஷயம் அப்படின்னாக்க, நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி டெல்லி போறாருல, அதை எப்படி திரித்து செய்தி வெளியிடணும் அப்படின்னு அவர்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்கன்னாக்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செங்கோட்டையன் வந்து அமித்ஷாவை போய் பார்த்ததாக செய்தி வந்தது. அதை தொடர்ந்து இப்போ அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டிருக்காரு அப்படின்னு செய்தி போடணும். அதாவது அமித்ஷா வந்து செங்கோட்டையன் வந்து சந்திச்சு போனதால, செங்கோட்டையன் வந்து தமிழ்நாடு பிரச்சனையை கொண்டு போய் அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணதால எடப்பாடி பழனிசாமியை கண்டிப்பதற்காக அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விட்டிருக்காரு. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு போய் டெல்லியில அமித்ஷாவை சந்திப்பதற்கு போகிறார். அதற்கு ஒரு காரணத்தை சொல்லிட்டு, அதாவது சி பி ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து சொல்றேன்ற பேர்ல இவர் அங்க டெல்லிக்கு போறாரு. ஏன் இங்க இருந்தே வாழ்த்து சொல்ல முடியாதா? டெல்லியில போய் தான் வாழ்த்து சொல்லணுமா? அல்லது அவர் இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாக்க அவர் போய் வாழ்த்து சொல்லக்கூடாதா? இங்க இருந்து எதற்காக டெல்லிக்கு போகணும்? போன வாரம் தானே செங்கோட்டையன் போறாரு. அப்ப செங்கோட்டையன் கெடு விதிச்சு பத்து நாள் முடிய போகுது இல்ல, அப்ப எடப்பாடி பழனிசாமி போறாரு அப்படின்னாக்க இந்த விஷயமாக தானே போறாங்க அப்படின்னு இவனுங்க கதை கட்டணும். அப்படின்னு இவனுங்க கதை கட்டி அதை ஒரு செய்தியாக்கி தமிழ்நாடு ஃபுல்லா பரப்பணும். அதை திமுக ஐடிவிங்க பரப்பணும். இதுதான் நாளைக்கு திமுகவுடைய நரேட்டிவ். நாளைக்கு இப்படிதான் செட் பண்ணுவாங்க பாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து வாழ்த்து சொல்வதற்காக போறாரு. அதை இப்படி திரித்து வெளியிடணும். செங்கோட்டையன் போய் அமித்ஷா கிட்ட புகார் கொடுத்ததால எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமித்ஷா மிரட்டுவதற்காக கூப்பிட்டிருக்காரு. அப்படியே என்ன தெரியுமா செய்தி போடுவாங்க நாளைக்கு? எடப்பாடி பழனிசாமி மிரட்டிய அமித்ஷா அப்படின்னு செய்தி ஊடகங்கள் செய்தி போடும். இந்த திமுகவினுடைய நிலைய வித்வான்கள் சொல்லிட்டு பத்திரிகையாளர் போர்வையில பல பிணந்தள்ளிகள் இருக்குல்ல, அவங்க என்ன பேசுவாங்கனாக்க, செங்கோட்டையன் போய் வத்தி வச்சதால எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு செம்ம டோஸ் விட்டுட்டாருங்க அமித்ஷா. அமித்ஷா புடிச்சு செம்ம டோஸ் விட்டுட்டாருங்க, செம்மையா கத்தி விட்டுட்டாருங்க. எடப்பாடி பழனிசாமி செம்மையா மிரட்டிட்டாருங்க. ஒரு டிராலி நிறைய அப்படியே ஒரு கேஸ் கட்டை கொண்டு வந்து கண்ணு முன்னாடி காட்டி, இங்க பாத்தீங்களா, ஒழுங்கா போய் கட்சி இணைங்க, இல்லைன்னா அத்தனையும் விசாரிப்போம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாருங்க அப்படின்னு ஒரு நரேட்டிவ் வந்து நாளைக்கு எல்லாரும் செட் பண்ணுவானுங்க பாருங்க. நாளைக்கு எல்லாரும் பேசுவானுங்க பாருங்களேன். இது PEN நிறுவனம் இன்றைக்கு எல்லாருக்குமே அனுப்பிடுச்சு மதியம் எல்லா செய்தி சேனல்களுக்கும். அந்தந்த அறிவாலய நாய்களுக்கெல்லாம் இவனுக்கு பொறைய போட்டு வளர்க்குறானுங்களோ அத்தனை அறிவாலய நாய்களுக்கும் பாஸ் பண்ணிட்டாங்க. நாளைக்கு அத்தனை அறிவாலய வெறி நாயும் அதிமுகவை போட்டு பொறாண்டு பாருங்க. பாத்தீங்களா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செங்கோட்டையனுக்கு பயந்துகிட்டு அமித்ஷாவுக்கு பயந்துகிட்டு டெல்லி போயிட்டாரு. டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட போய் கை கட்டி நின்னு இருக்காரு, அமித்ஷா செம்மையா முரட்டி விட்டுட்டாரு அப்படின்ற ரீதியில நாளைக்கு அத்தனை அறிவாலய நாய்களும் கொலைக்கும், அனைத்து அறிவாலயத்தினுடைய எலும்பு துண்டுகளை பொறுக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் செய்தியை இப்படிதான் திருச்சி வெளியிடுவானுங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுக்கு போறாரு? ஒரு பச்சை தமிழரான சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்தித்து அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காக போகிறார். அங்க இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தை போய் பார்வையிட்டுட்டு வருவாரு. அப்படியே அங்க இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் முடியாது. ஏன்னா பாஜகவினுடைய தலைகள், பாஜகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் யாரு? மோடி, அமித்ஷா. அவங்க எங்க இருக்காங்க? டெல்லியில இருக்காங்க. சரி, இவர் டெல்லிக்கு போறாருனாக்கா அவங்கள போய் பார்க்காம வர முடியுமா? சொல்லுங்க பாப்பா, பார்க்காம வர முடியுமா? ஏன் இங்க இருந்து மு க ஸ்டாலின் போலியா? இங்க இருந்து உதயநிதி போகலையா? அப்ப இவ எதிரணியில இருக்கக்கூடிய இவங்களே போறாங்கன்னாக்க கூட்டணி கட்சி தலைவரும் மரியாதை நிமித்தம் பார்த்துட்டு தான் வர போறாரு. டெல்லிக்கு போறாரு, அங்கிருந்து என்ன ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும், போய் அவங்களை நேர்ல பார்த்துட்டு நலம் விசாரிச்சுட்டு வர போறாரு. இதை இவனுங்க இப்படி திருச்சி வெளியிடணும், இப்படி மாத்தி திசை திருப்பி செய்திகளை போடணும்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷனை PEN நிறுவனம் அத்தனை திமுக கொத்தடிமை ஊடகங்களுக்கும் அனுப்பிவிட்டது. அந்த அறிவாலயம் வளர்க்கக்கூடிய அந்த அறிவாலய நாய்களுக்கும் அனுப்பிவிட்டது. அது மட்டும் இல்லாம ஒரு அண்டா உண்டான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விற்பான்ல, அந்த ஒரு ஜானு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுக்கு ஏற்ற அந்த செந்தில் வேல் என்ற அந்த விபச்சாரி அவனுக்கும் இந்த நியூஸ் அனுப்பி விட்டுடுச்சு. நாளைக்கு அவனும் விழுந்து பரண்டுவான் பாரு, அவனும் பரண்டுவான். அவன் எல்லாத்தையும் வித்துட்டு வந்தவன் அவன் அவனும் விழுந்து இந்த அதிமுக புரண்டுவான். நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி மீது அவதூறு பரப்பானுங்க பாருங்க. நாளைக்கு இந்த அஜெண்டா கண்டிப்பாக பேசப்படும். நீங்க என்ன பாத்துக்குங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. நன்றி.